இப்போ இந்த கடன் தொல்லையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் கடனை கட்ட முடியாம மீண்டும் மீண்டும் கடன்ல சிக்கி சுழண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கடன்ல இருந்து வெளியில வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கழிக்க அவங்க வந்து என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம், ஒரு சிம்பிளா இது பண்ணா அவங்களுக்கு வந்து ஒரு அதுல இருந்து விடுதலை படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
பொதுவாகவே கடன் பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கடனுக்கு வந்து நீங்கள் கால பைரவை தான் கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு சூழல். கால பைரவர் அப்படிங்கிறது சனிக்கிழமை, மன்னிக்கணும், கால பைரவரை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலையில் உங்களுக்கு தேங்காய், முழு தேங்காய் ரெண்டாக உடச்சி சுத்தமான நெய், சிவப்பு திரி, குருமிளகு இதை நீங்கள் போட்டு நெய்வேத்தியம் ஏதாவது உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், தயிர் சாதமோ புளி சாதமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கொடுத்து எல்லாருக்கும் விநியோகம் செய்துட்டு வந்தீங்கனாலும் இந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு நிவர்த்தி அடையும். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா, சனி பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை சனிக்கிழமை பிரதோஷ வழிபாடு செய்துட்டு வந்தீங்கனாலும் இதே பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சனி பிரதோஷம் உங்களுக்கு கை கொடுக்கும். பத்தாததுக்கு காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைக்கு இது ரெண்டும் நல்ல ஒரு கைகண்ட மருந்து.
இந்த கடன் பிரச்சனை இருக்குங்க, எந்தெந்த கோயில்களுக்கு போகலாம், என்ன போனால்?
அதாவது பொதுவாகவே வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு வந்து துர்க்கை வழிபாடு, அதாவது 3 to 4 ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தாலும் இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அதே நேரத்தில் அதே செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு, அதுவும் நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் கிருத்திகையில் வரக்கூடிய கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒரு முருகன் கோவிலில் வழிபாடு செய்துட்டு வந்துட்டாலே உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் கடன் பிரச்சனைகளை வந்து ஒரு மோட்சத்துக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே பொருளாதாரத்தில் நீங்கள் ஒரு நல்ல பெரிய வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு திருப்பதி போய் வந்தாலும் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே நேரத்தில் வந்து 12 பிரதோஷங்கள் சிவன் வழிபாடு செய்துட்டு வாங்க, உங்களுடைய கஷ்டங்கள் அத்தனையுமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு பெரிய எளிய பரிகாரம் அப்படின்னாக்கா பிரதோஷ வழிபாடு ஒரு 12 மாதமும் நீங்கள் கடைப்பிடிச்சு வாங்க. எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உயர்றீங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியாக உணர்ந்த விஷயங்களை தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடைபிடிச்சிட்டு பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத மேற்கொண்டு அப்புறம் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். பேச பொதுவாகவே உங்களுக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதன் வந்து எப்போ இந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் தான் உங்களுக்கு அதிகமாக எல்லாருமே கடனில் பாதிப்பு வருது அப்படின்னாக்கா ஏழரை சனி காலகட்டங்களில் தான் கடனை பாதிப்பு ஏற்படுது. ஸோ இந்த கடனை வந்து நீங்கள் நிவர்த்தி அடையணும் அப்படின்னாக்கா இன்னொரு சின்ன எளிய பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சபரிமலை ஐயப்பன் அவரை கொஞ்சம் நீங்கள் கையெடுத்து கும்பிட்டாலே உங்களுக்கு வந்து இந்த சனியினுடைய ஆதிக்கங்கிறது வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சனியினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து கருப்பு வஸ்திரம் அடைஞ்சு நீங்கள் அணிஞ்சு நீங்கள் சபரிமலை போய் வர்றதே வந்து உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு தான். பொதுவாகவே நீங்கள் சபரிமலை வழிபாடும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மேன்மையான ஒரு பலன்களை கொடுக்கும். எதுவுமே முடியல, சரி என்னதான் செய்யறது அப்படிங்கிறப்ப வந்து ஊரில் இருக்கக்கூடிய விநாயகர், ஏதோ ஒரு விநாயகர் கோயிலில் உங்களால் முடிஞ்ச அருகம்பில் ஒரு பிடியை எடுத்து விநாயகர் தலையில் வச்சு உங்களால் முடிஞ்ச ஒரு சூடத்தை பற்ற வச்சு அவர்கிட்ட முறையிடுங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து சாத்தியம். எளிய பரிகாரம் அப்படின்னாக்கா இதுதான். விநாயகர் காலை பிடிச்சிட்டிங்கன்னா எதுவுமே முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு அதுதான் வழி, வேறு ஒன்றும் கிடையாது. விநாயகர் வழிபாடு எல்லாத்துக்குமே மேன்மையான ஒரு பலன்களை கொடுக்கும்.